வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஏன்னா ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ நடக்குன்றதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராசி அதிபதி சூரியன் ஆட்சி பலத்தோடு வந்து இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி ஃபீலே நிறைய கொடுக்கும். அதே மட்டும் இல்லாமல் பூமி சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் பராமரி, வீடு பராமரிப்பு வேலைகள் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். குடும்பத்திற்கு தேவையான பணம், அது மட்டும் இல்லாமல் அது வந்து உங்களுக்கு புதன் கேதுல போகும்போது கொஞ்சம் சில நேரங்களில் வந்து மன உளைச்சல் கொஞ்சம் இருக்கும். அது குடும்பத்தை நினச்சி சில நேரம் ஃபீல் பண்ணுவீங்க, என்னடா அது இப்படி இருக்குன்னு. ஸோ இருந்தாலும் அது வந்து ரொம்ப சிறப்பும் சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் அதிபதி. ஸோ மூணாம் அதிபதியான சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயம் இருக்கும். வெளியூர் பிரயாணம் போகிறது, கொஞ்சம் வெளிநாடு வெளியூர் வெளிமையாக மாநிலம் போகிறதுக்கான அபிப்பிராயம் இருக்குது. பட் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் சில நேரங்களில் ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ கொடுத்துரும். ஏன்னா அது வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது அது ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம், வண்டி விடுறது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. கொஞ்சம் போதும்னு விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் கொடுக்கல் வாங்கலாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கணும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் பார்த்து நடந்தது நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான செவ்வாய். ஸோ நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து ரெண்டில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்கள், அதுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒன்பதாம் தேதி ரெண்டில் இருக்கும்போது வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அந்த பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருங்க. ஸோ நான் வெளியூர் போகணும் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கிறது. குழந்தைகளாக நல்ல ஒரு சந்தோஷங்கள் குதூகலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எட்டாம் அதிபதியும் அவரே இருக்கும்போது ஒரு விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றுமே ஆகாது அப்படின்னு நினச்சிருந்த இடங்கள் வந்து டகால்னு ஒரு பெரிய ஒரு பம்பராக ஒரு பெரிய பணம் வருது. நம்ம ஏதாவது ஒரு பணம் லாக் ஆகிருக்குன்னா இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு உழுக்கு உழுக்கணும்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஒரு திடீர் விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் குழந்தைகளால் வந்து ஒரு பெரிய லாபங்கள். குழந்தை இல்லாதவர்கள் இப்போ வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்புங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்குது. ஸோ வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி விஷயங்கள் இல்லாமல் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள தேவையில்லாத மன உளைச்சலையோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஏற்படுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ரெண்டில் இருக்கும்போது அப்பா அப்பா சம்பந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்பானால ஒரு நல்ல லாபங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயம் நல்ல லாபம் கிடைக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளும் அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். எவ்வளோ முயற்சி பண்ணால் என்னங்க கொஞ்சம் அலைச்சலை விட்றாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அது சனியுடைய சாரத்தில் தொழிலில் வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷன், கற்பனையில், அதாவது என்னென்னா இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்போது குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த டைமில் வந்து குலதெய்வம் சனிங்கிறது வந்து குலதெய்வமாக இருக்கும்போது குலதெய்வத்தை நினச்சி ஒரு பிரார்த்தனை வைக்கிறது. எனக்கு குலதெய்வம் தெரியாதுன்னா ஹரிஹர சுதன் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி ராசியில் இருக்கும்போது நல்ல சந்தோஷங்கள், குதூகலம் எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு கால்குலேஷன்ஸ் தான். ஸோ அது வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். மற்றபடி இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக வந்து சூரியன் தசாபுத்தி அந்த நடக்கும். சூரியன் வந்து உங்களுக்கு ஆட்சியோட ராசியிலே இருக்கும்போது லக்னத்திலே இருக்கும்போது சிறப்பான பலன்களை கொண்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. பெரிய லெவலில் வந்து முன்னேறணுங்கிற எண்ணங்கள்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சூப்பருங்க. கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் முயற்சிகள் வந்து கொஞ்சம் போகிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். பட் ஆனால் வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து சிம்ம லக்னமாக வந்து சந்திரன் தசா பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீட்டில் வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், வீடு வீடு சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் மன உளைச்சல் திங்கக்கிழமை இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே மாறி எல்லாம் சிறப்பாக மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரெண்டில் இருந்து அவர் ஒன்பதாம் அதிபதியாக இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த ஒரு நல்ல லாபங்கள் இருக்கும். குடும்பத்தில் வந்து தேவையில்லாத சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். நிலபலங்கள் வாங்கலாம், புதுசாக ஒரு சொத்து வாங்கலாம், வண்டி வாங்கலாம் வாங்கலாங்கிற எண்ணங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி வந்துருங்கள். ராகு ராகு வந்து உங்களுக்கு வந்து ஏழில் இருக்காருங்க. ஸோ ஏழில் உள்ள ராகு குருடைய சாரத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வியாபாரத்திலும் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருங்க. ஸோ அதேமாதிரி ரொம்ப நல்ல விஷயங்கள். காதல் திருமணம் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அது கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்ம லக்னமாக இருந்து குரு திசா புத்தி அந்தரங்கள். குரு வந்து அற்புதமான யோகங்களை கொடுத்துருவார். அதுவும் ஐந்தாம் அதிபதி குழந்தைகளால் நல்ல லாபங்கள், திடீர் விபரீத ராஜயோகங்களை அளித்தரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடக்காதுன்ற விஷயம் சடனாக நடந்து ஒரு நம்மளோட சந்தோஷம் ஏற்படுத்துறது, வராதுன்னு நினச்சிருந்த ஒரு காசு திடீர்னு வந்து ஒரு பெரிய பணம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. பட் ஏன்னா விபரீத ராஜயோகங்கள் வரும்போது அந்த காசு வரும்போது நம்ம கரெக்டாக சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதில் தான் இருக்குது புத்திசாலித்தனம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சனி தசா பார்த்திங்கன்னா சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்காருங்க. கொஞ்சம் கவனமான வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கலாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் நமக்கு வந்து அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸே கொடுக்கும். சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து சிறப்பான லாபங்களும் நல்ல சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா ரெண்டு பதினொன்றாம் ராசியிலே இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள், குடும்பத்தோட ஒரு சந்தோஷமாக வெளியூர் வெளிநாடு நல்லா சுற்றுறது, ஜாலி ஃபன் எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. அதுக்கு நம்ம கேட்ட காசு வருமானம் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் லோன் வாங்குற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்களை சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ வந்து போகும். ஏதாவது விற்க போனீங்கன்னு வைங்களேன், லேண்ட் விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது கொஞ்சம் அந்த டாக்குமெண்டேஷனும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அதுக்கான அலைச்சல்களை கொஞ்சம் கொடுத்துருங்க. சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி யந்திரங்கள், சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது கொஞ்சம் அலைச்சல்கள், தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் நிறையா இருக்கும். ஸோ கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணி எப்படியாவது மேலே வரணுங்கிற எண்ணங்களெல்லாம் அற்புதமாக கொடுக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. உதாரணமாக ஒரு ஈஸ்வரன் வழிபாடு பண்ணினா ஓம் வட்சம் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பாக அற்புதமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது ஒரு மேஜிக்காக தெரியும் பாருங்கள், பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆண் பெண் இருவருக்குமே வந்து பொதுவான விஷயந்தான். ஸோ இதில் வந்து ஆண்கள் தான் தப்பானவங்க, பெண்கள் தான் தப்பானவங்க இல்லை, எல்லாருக்குமே இது நடக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண ராமன். ஸோ கல்யாண ராமனும் இருக்காங்க, கல்யாண ராமணிகளும் இருக்காங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றியும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது கல்யாண ராமனுடைய ஒரு சின்ன கதையை சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளத்தில் வந்து வேலை பார்க்குறார். கிட்டத்தட்ட அந்த காலத்துலேயே வந்து ஒரு நல்ல ஒரு சம்பளத்தில் இருந்தனால தலைவன் வந்து மூணு ஸ்டேட்டுக்கு வந்து அப்பப்போ ட்ராவல் ஆவார். பத்து நாள் பத்து நாள் பத்து நாள் மூணு பத்து நாட்கள் ஒரு மாதம் வந்து ட்ராவல் பண்ணுற ஒரு ஆளுங்க. செமையான ஒரு ஆள். இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கார். ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி பொண்ணை அற்புதமாக கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெண்டு குழந்தை. இதற்கு நடுவில் இன்னொரு பத்து நாள் இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கார். இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கும்போது அங்கேயும் ஒரு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறார். ஸோ இது பார்த்திங்கன்னா பெரிய அட்வொகேட்டோட பொண்ணு. ஸோ அதையும் கல்யாணம் பண்ணி வச்சிடறார். அதுக்கப்புறம் மூணாவது இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணுறார். ஸோ மூணு பொண்ணையுமே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் பத்து பத்து நாட்கள் குடும்பம் நடத்தி ஆளுக்கு ரெண்டு குழந்தை, கடைசிக்கு மட்டும் ஒரு குழந்தை நினைக்கிறேன், மொத்தம் அஞ்சு குழந்தைகளோட வாழ்ந்துட்டு இருக்கிறார் வச்சுக்கோவே. இது வந்து என்னென்னா, இவர் அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி ஒன்றரை லட்ச ரூபா சம்பளத்தை வந்து ஐம்பதாயிரம் தான் எனக்கு சம்பளம்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து ஐம்பதாயிரம் ரூபா கவரை கொடுத்துருவார். ஓகேங்களா, அம்மா தம்மா இந்த மாதம் சம்பளம் அப்படின்னு சொல்லி ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு என் கை செலவுக்கு ஒரு பாஞ்சாயிரம் கொடுத்து சொல்லிட்டு அவங்ககிட்டே வாங்கிப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து மூணு பேர்கிட்டையுமே ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து அவங்ககிட்ட வந்து கை செலவுக்கு பாஞ்சாயிரம் பாஞ்சாயிரம் வாங்கி நாற்பத்தஞ்சாயிரம் இவர் செலவுக்கு வச்சுப்பார்.
இப்படியே குழந்தைகள் வளர்ந்துருக்காங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா, இப்படியே காலங்கள் ஒன்றோடு ஒரு ஆளு கூட சந்தேகம் வரல. காரணம் என்னென்னா, எல்லாருமே இவர் வந்து தங்கமாக பார்க்குறாங்க. இவர் வந்து என்னென்னா, முதல் சம்சாரம் பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார்லாம் தான் இந்த மாதிரி ஒரு மருமகன் கிடைக்கிறது கொடுத்து வச்சுக்கணும். மாமியாரெல்லாம் வந்து உடம்பு சரியில்லைன்னு வந்து கையில் தூக்கிட்டு ஓடிருக்காரு ஹாஸ்பிட்டலில். ஸோ அந்த அளவுக்கு அந்த பாசத்தை கொட்டின ஒரு மனுஷன். பட் நல்ல ஆள் தான், ஒரு பாசம் மிகுந்த ஒரு ஆள் தான் வச்சுக்கோங்க. ஆனால் என்ன ஒன்று, இவருடைய வீக்னஸ் என்னென்னா, மூன்று சம்சாரம் இருக்கிறது வந்து வெளியில் சொல்லவே இல்லை. ஏன்னா அவருக்கு என்ன நினைப்புனா, மூணு ஸ்டேட்டில் இருக்கனால ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே ஜாலியாக வாழ்ந்துட்டார். பட் ஒரு காலங்கள் ஓடிட்டுருக்கு. ஸோ காலங்கள் ஓடிட்டு இருக்கும்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் ஓடிடுச்சுங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா, பெரிய பொண்ணு கல்யாணமே பண்ணி கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவருடைய சின்ன பொண்ணும் இந்த வீட்டில் இருக்க சின்ன பொண்ணும் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்காங்க, உன்ன மாதிரியே நீ என்ன மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும் போது பயங்கர ஷாக் ஆகிடுது. ஏய் என்ன நீ என்ன மாதிரியே இருக்கேன்னு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. இந்த பொண்ணு, அதாவது மொதல் வீட்டு சம்சாரத்தில் இருக்க ரெண்டாவது பொண்ணும் இந்த பொண்ணும் ரெண்டாவது சம்சாரம் பொண்ணும் ஒரே மாதிரி இருக்கனால ஃபேஸ்புக்கில் பார்த்து ஷாக் ஆகி, நான் உன் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணேன், நீ என் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணு, ரெண்டு பேரும் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணும்போது தான் தெரிய வருது அப்பா ஒரே ஆள். இது தெரிஞ்சு வெடிக்குது. வெடிச்சு மனுஷன் பதறி அடித்து சபரிமலைக்கு போய் உட்காந்துட்டார். இந்த ஆண்டவனுக்கு கண்ணே இல்லைங்க, இருபத்தி மூணு வருஷம் இருபத்தி நாலு வருஷம் காப்பாற்றுற, இன்னொரு பத்து வருஷம் காப்பாற்றிருக்கலாம்லன்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு கல்யாண ராமன்கள் எவ்வளோ அழகாக. இதுலேருந்து பியூட்டி என்ன தெரியுங்களா, இதுவரை வந்து ரெண்டு கல்யாணம் ஆனது தான் தெரியுது, மூணாவது இன்னும் தெரியல. ஆண்டவா அது மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயப்பனை போய் வேண்டிட்டு வந்துருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு காமெடியான பீஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த நாட்டில் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி அமைப்பு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னும் போது ஜென்ரலாக வந்து இது எல்லாருக்குமே வராது. அவன் ஒரு கல்யாணத்துக்கு சிங்கி அடிச்சிருக்கான்னு வச்சுக்கோமே, ஐயோ தலைவா என்ன தலைவா இப்படி இருக்குன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அமைப்பு வந்து ஏழாம் அதிபதியோட ஒரு மூன்று கிரகங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து அவனும் கல்யாண ராமன் தான், கல்யாண ராமணிகள் தான். ஸோ அதுதான் உண்மை. ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.